Andhra Pradesh மாநிலத்தோட லோக்சபா எலெக்ஷன், அதாவது மக்களவை தேர்தல் நிலவரம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மொத்தம் இருக்கிறது ஒரு 25 தொகுதிகள். அதில் 20 பொது தொகுதி, 5 வந்து ரிசர்வ்டு தொகுதிகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆந்திரா பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே வந்து ஒரு 2 பெரிய கட்சிகள் தான் அங்கே வந்து சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் இல்லை நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் அவங்களோட டாமினேஷனை காட்டுவாங்க. ஒன்று வந்து பார்த்தோம்னா tdp, Telugu Desam party, அதில் வந்து சந்திரபாபு அவர்கள் வந்து ஒரு தலைவராக இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ysrcongress, அதாவது ஜெகன்மோகன் இப்போ வந்து கரண்ட் சிஎம்மாக இருக்கார் ஆந்திராவில். ஸோ இவங்க 2 பேருக்கிடையே தான் வந்து ஒரு பெரிய அளவில் போட்டி இருக்கும். இது தவிர்த்து மூணாவது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா janasena, அதாவது pawankalyan, நடிகர் pawankalyan அவர்களுடைய கட்சி. இதுக்கு அடுத்தபடியாக பிஜேபி இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக காங்கிரஸ் அண்ட் பகுஜன் சமாஜ் அப்படிங்கிற பார்ட்டி வந்து லாஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மும்முனை போட்டி அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே வந்து ஒரு இருமுனை போட்டி தான். அதாவது முன்ன சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த tdp versus ysrcongress, இந்த 2 கட்சிகளுக்கு தான். ஸோ இந்த 2 போட்டி அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த ஆந்திர பிரதேஷுடைய கிரவுண்ட் பாலிடிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த வாட்டி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி வந்து ஒரு அலைன்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அது யார் யாருக்கு அப்படின்னா tdp, அதாவது telugudesamparty plus BJP and pawankalyan அவர்களுடைய janasena, இந்த 3 கட்சிகளும் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு அலைன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. இது வந்து ஆல்ரெடி 2014 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய அலைன்ஸ் வச்சாங்க. இது வந்து ஒரு சக்ஸஸ் கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு அலைன்ஸ் இந்த பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த அலைன்ஸுக்கு வந்து எதிராக இன்னொரு பக்கம் ysrcongress, ஜெகன்மோகன் அவர்களுடைய அந்த கட்சி. ஸோ இந்த 2 கட்சிக்கான மோதல் எந்த அளவில் இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பார்ட்டி அப்படிங்கிறது tdp, Telugu Desam party. இந்த பார்ட்டி வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு அலைன்ஸை வந்து இந்த வாட்டி கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. Janasena, BJP and TDP, Telugu Desam party. இந்த பார்ட்டி, இந்த அலைன்ஸ் அப்படிங்கிறது, இந்த காம்போ ஆல்ரெடி வந்து ஒர்க் அவுட் ஆன ஒரு காம்போ. 2014 வந்து பார்த்தோம் அப்படின்னா சந்திரபாபு அவர்கள், அதாவது ஃபஸ்ட் டைம் ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இந்த 2 ஸ்டேட்டையும் வந்து தனித்தனியாக பிரித்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் டைமாக வந்து நடந்த அசம்பிளி எலெக்ஷனில் சந்திரபாபு அவர்கள் தான் வந்து வின் பண்ணார். தெலுங்கு தேசம் பார்ட்டி பெரிய அளவில் வந்து வின் பண்ணாங்க. இதுக்கு வந்து janasena கட்சியின் தலைவர் pawankalyan அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டைரெக்டாக ஒரு வாய்ஸ் கொடுத்தாரு. அப்போ வந்து அவர் கட்சி ஸ்டார்ட் பண்ணல, ஆனாலும் வந்து ஒரு டைரெக்டாக வந்து ஒரு வாய்ஸ் கொடுத்தாரு. இந்த கூட்டணியில் பார்த்தோம் அப்படின்னா பிஜேபியும் இருந்தாங்க. ஸோ இந்த கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து நடந்த தேர்தல்களில் பிஜேபி வந்து தனியாக கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. janasena வந்து ஒரு டைம் வந்து டிடிபிலேருந்து வெளியே வந்து பிஜேபி கூடயும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பிஎஸ்பி கூடயும் கூட்டணி வச்சாங்க. அதுக்கப்புறம் அசம்பிளி எலெக்ஷனில் 2019 pawankalyan அவர்கள் அவருடைய கட்சியோட தனியாக வந்து நின்னார். ஸோ அதுக்கப்புறம் திரும்ப 2019 அசம்பிளி எலெக்ஷனில் ஜெகன்மோகன் அவர்களுடைய கட்சி ysrcongress, அந்த கட்சி வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த கூட்டணி கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு வந்து இந்த அலைன்ஸ் வந்து திரும்ப வந்து சேருது. அதாவது இந்த tdp, பிஜேபி, இந்த janasena இந்த ஒரு கூட்டணிங்கிறது பெரிய அளவில் வந்து இப்போ 2024 லோக்சபா எலெக்ஷன் வந்து கூடியிருக்கு. ஸோ இந்த மெகா கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் வந்து திரும்ப ஒரு மேஜிக்கை வந்து ரீக்ரியேட் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வந்து நிச்சயமாக பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து கணிப்புகளும் சொல்லுது. இல்லை அங்கே இருக்கிற ஒரு அரசியல் வட்டாரங்களும் வந்து பெரிய அளவில் பேசப்படுறாங்க. ஏன்னா இந்த கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் இவங்களுடைய முக்கிய ஒரு கோல் என்னன்னா எப்படியாவது வந்து ஜெகன்மோகன் அவர்களை ஆட்சியிலேருந்து அவருடைய பவரை வந்து லூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை கருத்தோடு தான் வந்து இவங்க வந்து இயங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த கூட்டணி அப்படிங்கிறது இந்த லோக்சபா எலெக்ஷன் மட்டும் இல்லாமல் அசம்பிளி எலெக்ஷன்லேயும் வந்து தொடரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த லோக்சபா எலெக்ஷனில் மொத்தம் இருக்கிற இந்த 25 தொகுதியில் tdp பார்த்தோம் அப்படின்னா வந்து 17 தொகுதிகள்லையும், பிஜேபி வந்து 6 இடங்கள்லையும், janasena கட்சி அதாவது pawankalyan அவர்களுடைய janasena கட்சி வந்து 2 இடங்கள். ஆனால் அவங்க கோரிக்கை வச்சது பார்த்தா 3 இடங்கள். ஆனால் 2 இடங்கள் தான் வந்து 2 தொகுதிகள் தான் வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதே கூட்டணி தான் இதுக்கப்புறமும் வர அசம்பிளி எலெக்ஷன்லையும், அதாவது இந்த வருஷத்துலேயே நடக்க போகிற ஆந்திரா அசம்பிளி எலெக்ஷன்லையும் வந்து சட்டமன்ற தேர்தலையும் இந்த கூட்டணி வந்து கண்டினியூ ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 175 சீட் இருக்குது. இந்த சீட்டில் வந்து பிஜேபி அண்ட் janasena இந்த 2 கட்சிக்கும் வந்து 30 தொகுதிகள் வந்து வழங்கப்படும். மீதி இருக்கிற அந்த 175 தொகுதிகளில் மீதி இருக்கிற இடங்கள்லாம் வந்து tdp வந்து சோலோவாக கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த கூட்டணி அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து தொடரப்போகுது. ஆனால் எந்த அளவுக்கு வந்து இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு மேஜிக்கை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து ஜெகன்மோகன் அவர்கள் ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பவரில் இருந்துக்கிட்டு வராங்க. ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு ஆந்திராவில் நிறைய டெவலப்மெண்ட்ஸ், நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு பெரிய அளவில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஜெகன்மோகன் அவர்களுடைய ysrcongress இந்த கட்சியுடைய நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆந்திரா பொறுத்த வரைக்கும் அவங்க தான் வந்து இப்போ ஆளுங்கட்சியாக இருக்காங்க, ஒரு பெரிய பவரில் இருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கோ அதே அளவில் கொஞ்சம் அப்போசிங்கும் இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி நடந்திருக்கு கடந்த காலங்களில். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரீசெண்டாக வந்து அவருக்கும் அவருடைய தங்கச்சி yssharmila அவர்களுக்கும் நடந்த அந்த கருத்து மோதல், அந்த குடும்ப பிரச்சனை, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு அந்த ysrcongress அந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மைனஸை வந்து கிரியேட் பண்ணும். ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து ysrcongress அப்படிங்கிற கட்சி வந்து ஒரு பெரிய அளவில் நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு அலைன்ஸும் வைக்கல, ஸ்டேட்லேயும் வந்து இருக்கிற கட்சிகள் கூட ஒரு அலைன்ஸும் வைக்கலை. ஆனால் சோலோவாக தான் வந்து அவங்க வந்து தனியாக வந்து கண்டெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதனால் ysrcongress கட்சிக்கு இருக்கிற சேலஞ்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி, அதாவது tdpjspbjp இந்த கூட்டணியை வந்து எதிர்த்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபைட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆந்திராவை பொறுத்தவரையிலும் பார்த்தோம் அப்படின்னா tdp versus ysrcongress. ஆனால் இதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற கட்சி என்னன்னு பார்த்தோம்னா காங்கிரஸ். இந்த கட்சியில் வந்து ரீசெண்டாக yssharmila அவர்கள், ஜெகன்மோகன் அவர்களுடைய தங்கை, அவர் கூட வந்து ஒரு சண்டை போட்டுக்கிட்டு இந்த காங்கிரஸில் வந்து இணைஞ்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணாங்க. ஜெகன்மோகன் அவர்கள் வந்து yssharmila அவர்களை வந்து கைது பண்ணாங்க இப்போ ரீசெண்டாக. ஸோ அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ என்னதான் இருந்தாலும் yssharmila அவர்களுக்கும் வந்து ஒரு தனி ஒரு கூட்டம், ஒரு ஃபாலோவர்ஸ் வந்து அங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆனால் tdp ysrcongress அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு டாமினேஷன், ஒரு மேஜிக்கை வந்து கிரியேட் பண்ணுவாங்களா அப்படின்னா அது இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து அவங்க ஒரு தனி கட்சியை வந்து வச்சிருந்து yssharmila அவர்கள் அந்த கட்சியை வந்து கலைச்சிட்டு தான் வந்து காங்கிரஸில் வந்திருக்காங்க. காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கிடையாது. பிஜேபியை விட வந்து ஓட் பர்சன்டேஜ் காங்கிரஸ் வந்து அங்கே கம்மியாக தான் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் yssharmila அவர்களுடைய அந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர், இது மாதிரியான அழுத்தங்கள், ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஃபாலோவர்ஸ், என்ன மாதிரி ஒரு சப்போர்ட்டை தரப்போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரிசல்ட் அந்த டைமில் தான் வந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆந்திர பிரதேஷில் லாஸ்ட்டாக ஒரு லீஸ்ட் இடத்துல வந்து பிஎஸ்பி இருக்காங்க, Bahujan Samaj party. So Bahujan Samaj party வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு ஓட்டுலாம் இல்லை, ஒரு ஓட் பர்சன்டேஜ்லாம் இல்லை. ஸோ ஒரு லீஸ்டான ஒரு கட்சியாக தான் இருக்காங்க. அடுத்து வந்து இந்த ஆந்திர பிரதேஷ் 2024 லோக்சபா எலெக்ஷனுடைய சர்வே பார்த்தோம் அப்படின்னா, சர்வே அப்படின்னு வரும்போது இந்தியா டுடேவுடைய அந்த சி ஓட்டர் அந்த கருத்து கணிப்பை எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த tdp, jsp, janasena கட்சி அண்ட் பிஜேபி இந்த ஒரு அலைன்ஸுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஃபேவராக தான் இருக்குது. அதுக்கு காரணம் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஜெகன்மோகன் அவர்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஆட்சியில் இருந்திருக்கிறாரு. எப்பவுமே ஆந்திராவில் பார்த்தோம் அப்படின்னா சந்திரபாபு அவர்கள், ஜெகன்மோகன் அவர்கள், அதாவது tdp இல்லைனா ysrcp, இந்த ரெண்டு கட்சிகள் தான் மாறி மாறி வரும். ஸோ அது மாதிரி தான் இப்போவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அலை அப்படிங்கிறது சந்திரபாபு அவர்களுடைய அந்த அலைன்ஸ்க்கு தான் வந்து போயிருக்கு. ஸோ என்னதான் இருந்தாலும் tdp அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு வந்து ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது குறைஞ்சிருந்தாலும் இந்த jsp, janasena and BJP இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது லாஸ்ட்டு ஒரு 4 இயர்ஸில் வந்து பெரிய அளவில் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால் இந்த கூட்டணி அப்படிங்கிறது ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் டைம்ஸ் now கருத்து கணிப்பை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து jaganmohanreddy அவர்களுக்கு வந்து ஒரு சாதகமாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கருத்து கணிப்புகளே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 50-50 மாதிரி தான் இருக்குது, ஒரு இழுப்பறி மாதிரி தான் இருக்குது. ஒன்று tdp இல்லைனா ysrcp, இந்த ரெண்டு கட்சிகளில் ஏதாவது ஒன்று தான் வின் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஃபைனலி ரிசல்ட் வர வரைக்கும் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வந்து ஜெகன்மோகன் அவர்களுடைய அலையா இல்லை வந்து ஆந்திர பிரதேஷ்லேயும் வந்து பார்த்தோம்னா பிஜேபி பெரிய அளவில் எந்த அளவில் வந்து ஒரு மாஸ்டர் பிளானை வச்சு வந்து வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் ஆந்திர பிரதேஷ் பொறுத்த வரைக்கும் ஒரு இழுபறி அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரிசல்ட் வரைக்குமே வந்து இருந்துகிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி என்ன ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் ஃபைனலி ஆந்திர பிரதேஷ் ஸ்டேட்டோட 2024 இந்த மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது என்ன ஒரு ரிசல்ட்டை கொடுக்க போகுது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.